ஹலோ வீவர்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால எதிர்பார்க்காத திருப்பங்களை விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஆடி முடிந்து ஆவணி பிறந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அந்த வகையில தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஆவணி மாதமானது சிறப்பான மாதமாக அமைய போகிறதா, கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது முழுக்க முழுக்க கிடைக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது இருக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. ஏனென்றால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றகரமான சூழலோ லாபமோ பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனையானது அவங்கள சுற்றி கொண்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு நிம்மதியான மனநிலையில இருக்க முடியாமலும் இருந்து கொண்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்காங்க. இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற இந்த ஆவணி மாதத்திலாவது நல்ல காலமானது உங்களுக்கு பிறக்க கூடுமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது, என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே தெளிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. முருகனுடைய அருளாசியால எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சூப்பரான மாதமாகவே இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்துல பெரும் பகுதியான நாட்கள்ல 11ஆம் இடத்திலேயே ராசிநாதன் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. 6 மாதத்துக்கு முன்பு நீச்சம் பெற்ற நிலையில பல்வேறு பாதிப்புகளை தந்து வந்த கிரகங்கள் எல்லாமே இப்போது படிப்படியாக மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாக கடந்த காலங்களில் ஏற்பட்டு இருந்த சங்கடங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாகக்கூடிய வாய்ப்பானது ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. 6 மாதத்துக்கு முன்பாக இருந்து வந்த மன கஷ்டங்கள் உங்களுக்கு இப்போது இருக்காதுங்க. அந்த சமயங்கள்ல ராசிநாதன் பலவீனமாக இருந்தாரு. ஆனால் இப்போது பாத்தீங்கன்னா பலமாக இருப்பதன் காரணத்தால பாத்தீங்கன்னா, அதாவது ராசிநாதன் 11வது இடத்துல பலமாக இருப்பதால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவே இனி அமைய போகிறது. விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த காலங்களில் ஏதாவது சில புதிதான விஷயங்கள்ல நீங்க தொடங்கி இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க தொடங்கின அந்த விஷயத்தின் மூலமாக பெருசா உங்களுக்கு லாபமானது கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. இதன் மூலமாக ரொம்பவே சங்கடத்துல இருந்திருப்பீங்க. ஒரு சில நேரங்கள்ல நாம இதை ஆரம்பிச்சது தப்பா அப்படிங்கிற நிலைக்கு கூட நீங்க போயிருக்கலாங்க. இருந்தாலுமே யாரெல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோடு தொடர்ந்து முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போது நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமாக இருக்குங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு அதை விட்டு வெளியே வந்துட்டீங்களோ அவங்களுக்கு பெருசா எந்த லாபமும் கிடைக்க போவது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை மட்டுமே நம்பி தொடர்ந்து முயற்சிகள் போட்டுட்டே இருந்தீங்களோ அவங்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க எந்த விஷயத்தின் மூலமாக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஏக்கத்தோடு ஆசையோடு காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்ல இப்போது லாபகரமான சூழலானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்க. 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய விசேஷமாகவே அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாம். 8ல குரு மறைந்து இருக்காரு. ஆனாலுமே அவருடைய 2ஆம் வீட்டையே குரு பார்ப்பதால எதிர்பாராத விஷயங்கள்ல உங்களுக்கு பண வரவானது உண்டாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைய போகிறது. எப்போதாவது நீங்க செய்த விஷயங்களுக்கு இப்போது பாத்தீங்கன்னா அதற்கேற்ப பாத்தீங்கன்னா பண வரவானது இருக்க கொடுங்க. இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க. அதே போல யார்கிட்டயாவது பணம் கொடுத்திருந்து அவங்க திருப்பி செலுத்தவே முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலைகள்ல இருந்து கொண்டு இருந்தாலும் சரிங்க, அப்படிப்பட்ட பண வரவானது மீண்டும் இப்போது நீங்க எதிர்பாராத வகையில உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்து போய் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இவங்க கிட்ட இருந்து இனி நமக்கு பணமே வராது, நாம தான் பாத்தீங்கன்னா மனசை தேத்திக்கணும், அதாவது ஒரு கோவில் உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்கிட்டு நம்ம மனசை தேத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போது கைக்கு வந்திருப்பதால ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க. நம்ம உழைச்ச காசு பார்த்தீங்கன்னா வீணாகலை, எப்படியாவது நம்முடைய கைக்கே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான மகிழ்ச்சியில விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. 4ல ராகு இருக்காரு. அம்மாவால் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளானது இருக்கின்றது. அம்மாவிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதால கொஞ்சம் அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து நடந்துக்கணுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா திருமணமான ஆண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றதா இல்லைன்னா மனைவிக்கு சப்போர்ட் பண்றதா அப்படின்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் ஆக தான் பார்த்தீங்கன்னா போக வேண்டியது மிகவுமே அவசியங்க. அதாவது அம்மாவையும் விட்டு கொடுத்துட முடியாது, மனைவியையும் விட்டு கொடுத்துட முடியாதுங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நீங்க நடந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அதுலேயுமே அவங்க டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்டா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இன்னுமே கூடுதல் ஜாக்கிரதையோடு அவங்கள பார்த்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய அம்மா தானே அப்படின்னு சொல்லி சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம். தொலைதூரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் சார்ந்த கவலைகளானது ஏற்படலாம். ஆனாலுமே 4ல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவின் பார்வையும் இருப்பதால பெரிய சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடக்க போவது கிடையாதுங்க.
அதாவது பெருசாக பிரச்சனைகள் வரப்போவது கிடையாது. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாம முன்கூட்டியே ஜாக்கிரதையோடு இருந்து கொள்வது நல்லது தானே. ஸோ அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிலருக்கு திருமண அமைப்புகளானது கைக்கூடி வரப்போகிறது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி இப்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா 100% நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலேயே பெண் பார்க்குறதோ இல்லைனா மாப்பிள்ளை பார்க்குறதோ உறுதியாகி திருமணத்திற்கான நாளானது நிச்சயிக்கப்படுகின்ற ஒரு சிறப்பான நேர காலமாகவே அமைய கொடுங்க. முதல் திருமணம் தோல்வியில முடிந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் என்பதில் மிகுந்த பயத்துடன் இருப்பீர்கள். வாழ்க்கையை பற்றிய எதிர்பார்ப்புல மிகுந்த பயத்துடன் இருப்பவர்களுக்கு அந்த கவலையே வேண்டாங்க. இரண்டாம் திருமணம், தொழில் துறை என அனைத்துமே நல்லபடியாக உங்களுக்கு அமைய போகிறது. ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா, அது நமக்கு நல்லபடியாக அமையுமா அமையாதா, ஃபஸ்ட்டு மேரேஜ் போலவே தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குமா அப்படின்னுலாம் நீங்கள் குழம்ப வேண்டாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஒன்று விலகி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அது நல்லது, அதை நீங்கள் வந்து முழுசாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னொன்று நம்மக்கிட்ட வருது அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேரேஜில் இதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு, அதே திரும்ப திரும்ப வருமா அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கக்கூடும். இதையெல்லாம் விட உங்களுக்கு இப்போது அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய கெரியர் படி நீங்கள் போங்க. உங்களுடைய கெரியரில் நீங்கள் என்ன சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே இருங்க. காலப்போக்கில் நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போது உங்களுடைய மனதளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸோ அப்போது நீங்கள் முடிவெடுக்கும் போது அது மிகவுமே சரியானதாக இருக்கக்கூடும். ஸோ அவசரப்பட்டு எந்தவித முடிவும் எடுக்க வேண்டாங்க. இல்லை ரொம்ப நாட்களாகவே செகண்ட் மேரேஜ் பற்றி நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், வரன்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம், ஆனாலுமே சின்னதாக ஒரு கன்ஃபியூஷனும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்திற்கு நீங்கள் போகலாம். எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. இருந்தாலுமே சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது தாங்க அந்த லைஃப்ல இருந்தே வந்தேன், அதுக்குள்ளே எனக்கு இது இன்னொரு லைஃபா எனக்கு வேணாம், ப்ரெஷராக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக அந்த விஷயங்களை விட்டுருங்க. உங்களை யாருமே ஃபோர்ஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு எந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கோ, அதாவது உங்களுடைய கெரியரில் இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அந்த மாதிரியான விஷயங்கள் நான் செய்யணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்லபடியாக இது எல்லாமே உங்களுக்கு அமைய கொடுங்க. எல்லாவற்றையுமே தைரியமாக செய்யலாம் என்கின்ற மனபலமானது அதிகரிக்குங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பண வரவுமே அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்க போகிறது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய யோகமானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நல்லபடியாக உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு கடன் நோய் விலகுவதற்கான யோகமுமே இப்போது இருக்குங்க. நீண்ட நாட்களாகவே உறுத்தி கொண்டு இருந்த கடனை அடைப்பீர்கள். நோய்கள் எல்லாமே குணமாக போகிறது. மொத்தத்தில் இந்த ஆவணி மாதமானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய வகையிலையும் இந்த ஆவணி மாதமானது உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.